துணி நிறைய இருந்ததுனால காலையிலேயே துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் தண்ணி நிரப்பி துணியெல்லாம் உதிரி உதிரி போட்டுட்டு இருந்தோம். ஃபங்க்ஷன் நிறைய போகிறதுனால துணியும் அதிகமாக சேர்ந்துடுது. சின்ன பசங்க வீட்டில் இருக்கிறதுனால நல்ல துணி துவைச்ச துணியை கூட எடுத்து போட்டுடுறாங்க. அவங்க எடுத்து கீழே போட்டு விளாட்றதுனால சரி அதையும் துவைக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய துணி இவங்களாலேயே சேருது. இன்றைக்கி என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நேற்றே முடிவு பண்ணிட்டேன். புளிச்சக்கீரை வாங்கி கிள்ளி வச்சுட்டேன். அதனால் வந்து இன்றைக்கி புளிச்சக்கீரை தான் கடைய போகிறோம். எப்போயுமே ஊறுகாய் மாதிரி தானே செய்வோம். இன்றைக்கி வந்து பருப்பு போட்டு கடையிறோம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அவருக்கு வந்து காலையில் கஞ்சி தயிர் போட்டு கரைச்சி குடிச்சிட்டு போயிட்டார். மதியானம் வந்து வீட்டில் தான் சாப்பிடுவார். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இதுவுமே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து முட்டை வந்து ஃப்ரை பண்ணியிருந்தேன். தனியாவை யாராவது ஒருத்தவங்க தூக்கி வச்சுட்டு தான் வேலை செய்யணும். இவளை வச்சுட்டு வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு காலையில் டைமில். டேஸ்ட்டு பார்ப்பா, அதனாலேயே வந்து மேலே உட்காந்துப்பா. டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு வேறு சொல்லுவாள். இவளை வச்சுட்டு ரொம்ப கஷ்டங்க காலைல டைமில் வேலை செய்கிறது. அதுக்கப்புறம் நைட்டு வந்து கறி குழம்பு வச்சுருந்தாங்க அத்தை, கறி கலரில் வச்சுருந்தாங்க கருப்பாக. மால்கிஷ்ட ரீசெண்டாக தான் இந்த பிஸ்கெட் சாப்பிட ஆரம்பித்தோம். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட கூட டைம் இருக்காதுங்க. நைட்டில் தான் எதுனா இருந்தால் வந்து சாப்பிடுவோம்.